தேவதை வந்தாள், எங்கள் தேவதை வந்தாள். கல்லினும் காமம் போதையே என்பதை காதலின் பார்வையால் கண்டேன் அன்று. முள்ளினும் மோகம் கூர்மையால் கொடியது கோதைமை இதழ் வார்த்தையில் தைத்தது. எதுகையின் மோனையா இணைந்தே வாழ்ந்தோம், எதிரெதிர் துருவம் இணைந்திடத் துடிக்கும். இது இயற்பியல் தத்துவம். எங்கள் இல்லறத்திலேயும் இதுவே வென்றது. 12 திங்கள் மும்முறை கடக்க எங்குல விளக்காய் என் மகள் பிறந்தாள். அருள்மதி என்றே அவள் பெயரிட்டேன், அனைவரும் எதிர்க்கவே அதனிலும் தோற்றேன். அருள்மதி என்றே அவள் பெயரிட்டேன், அனைவரும் எதிர்க்கவே அதனிலும் தோற்றேன். இருளென் வாழ்வில் இனி இருக்காதென இளமதி என்றே இவள் பெயரிட்டேன். நாழிகை படியே ராசிகள் பார்த்து கோப்பெரும் தேவியாய் குறிப்புகள் எழுதி கொடுத்தார் பாட்டன். இருப்பினும் எனக்கோ இளமதி என்பதே இறுதியானது என் மனத்தளத்தில். அவள் 4.5 வயதில் தோகையன் மயிலால் ஓவியம் தீட்டி போட்டிகள் வென்று புகழ்ச்சிகள் தந்தாள். தனக்கொரு தம்பி தாய் வழி பிறக்க சிவனருள் வேண்டி தாயுடன் தொழுதாள். தம்பியின் அசைவை தான் உணர்ந்தறிய தாயின் வயிற்றில் தலை வைத்து படுப்பாள். ஒரு நாள் ஐயம் ஒன்று அவள் மனம் தோன்ற அன்னையை கேட்டாள், தம்பி எப்படி தன்னைப் போலவே அன்னம் உண்டு அவன் பசி தீர்ப்பான்? நம் தம்பி எப்படி என்னைப் போலவே அன்னம் உண்டு அவன் பசி தீர்ப்பான்? தாயோ இவளிடம் தடித்த குரலுடன் தொப்புள் கொடியால் சுகமாய் உண்பான் என்ற பதிலால் இவளிடம் தடித்தாள். மறுநாள் மாலை மகிழொளி முகத்துடன் ஓவியம் ஒன்றை என்னிடம் தந்தாள். மறுநாள் மாலை மகிழொளி முகத்துடன் ஓவியம் ஒன்றை என்னிடம் தந்தாள். சிரிப்பும் திகைப்பும் சேர்ந்தே உணர்ந்தேன். தாய் ஒருத்தி தரையில் படுக்க தொப்புளிலிருந்து தோன்றிய கம்பம் அதன் உச்சியில் சிங்கையின் கொடியோ பட்டொளி வீசி பறப்பது போன்றே அவளின் ஓவியம் அழகாயிருந்தது. தாய் ஒருத்தி தரையில் படுக்க தொப்புளிலிருந்து தோன்றிய கம்பம் அதனின் உச்சியில் சிங்கையின் கொடியோ பட்டொளி வீசி பறப்பது போன்றே அவளின் ஓவியம் அழகாயிருந்தது. ஆஹா, இதுவே தொப்புள் கொடியின் ஓவியம் ஆனது. கற்றலும் கேட்டலும் காகிதத்தின் மேலே கலையென ஆனது.
அன்னை இவளின் ஐயம் அறவே போக்கியிருந்தால் இன்னும் சிறப்பாய் இவள் வரைந்திருப்பாள். என்ன நான் செய்ய என் முன்னைய முடிவு உள்மனம் தைக்க என் மனம் இசைந்தே இளமதி வளர்ந்தாள் தம்பியும் பிறந்தான் தாயுமென் ஆனாள். என் மனம் இசைந்தே இளமதி வளர்ந்தாள் தம்பியும் பிறந்தான் தாயுமென் ஆனாள். அவன் அசையும் அசைவின் அர்த்தங்கள் சொல்வாள். அழுவதும் சிரிப்பதும் அழகெனப் புகழ்வாள். உச்சி முகர்ந்து உள்ளன்பு சேர்த்தாள். அவன் அசையும் அசைவின் அர்த்தங்கள் சொல்வாள். அழுவதும் சிரிப்பதும் அழகெனப் புகழ்வாள். உச்சி முகர்ந்து உள்ளன்பு சேர்த்தாள். இவள் மனம் ஏதினும் இடர்படுமோ என என் மகனை தூக்கி கொஞ்சிட மறுத்தேன். இவள் தம்பி இவனெனச் சொல்லிடப் பணித்தோம். 11 வயதில் பண இடர் பொருட்டே தன் படிப்பினைத் தொடரவே பாரதம் நோக்கி பதுமையும் சென்றாள். எச்சிறு செயலும் இவளுடன் கலந்தே இனிய முடிவுகள் எல்லாம் கண்டோம். அங்கு அண்ணன்மார்கள் அரணெனக் காக்க தங்கையின் கல்வி தழைத்தது நன்றாய். எனக்கோ இங்கு என் மக்கால் பிரிவும் மனையால் பிரிவும் வெஞ்சுடர் ஞாயிறு கதிரெனப் பாய்ச்சி வெந்து நான் வாடியே அனுதினம் போச்சி. வெஞ்சுடர் ஞாயிறு கதிரெனப் பாய்ச்சி வெந்து நான் வாடியே அனுதினம் போச்சி. எங்கள் குழந்தைகள் உயர்வே குறியெனக் கொண்டு இருவரும் இணையா துறவறம் பூண்டோம். குழந்தைகள் உயர்வே குறியெனக் கொண்டு இருவரும் இணையா துறவறம் பூண்டோம். மடல் தரு வாழை இளந்தளிரெனவே என் மகள் வளர்ந்தாள் குலம்தனைக் காக்க. என் அன்னையின் சாரம் உட்கொண்டதாலே அரசியாய் எம்மை ஆட்கொண்ட தாயே. என் அன்னையின் சாரம் உட்கொண்டதாலே அரசியாய் எம்மை ஆட்கொண்ட தாயே, நீ உயர்தரு கல்வியால் சிறந்திட வேண்டும். உத்தமர் சபைதனில் புகழ் வர வேண்டும். எளியவர் வாழ்வினில் ஒளியினை ஏற்றி இனிமையாய் வாழுவாய் பொதுநலன் போற்றி. நீ உயர்தரு கல்வியால் சிறந்திட வேண்டும். உத்தமர் சபைதனில் புகழ் பெற வேண்டும். எளியவர் வாழ்வினில் ஒளியினை ஏற்றி இளமையாய் வாழுவாய் இனிமையாய் வாழுவாய் பொதுநலன் போற்றி. ஆசியுடன் அப்பா. இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.